சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய தேதிக்கு பலருக்குமே இருக்கும் முக்கியமான சந்தேகம், ஆடி கிருத்திகை இன்றைய நாள் திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாட வேண்டுமா அல்லது நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை முப்பதாம் தேதி கொண்டாட வேண்டுமா என்று. ஆடி கிருத்திகையில் கிருத்திகை நட்சத்திரம் எப்பொழுது பிறக்கிறது, எந்த நாளில் நாம் முருகப்பெருமானின் வேல்மாறல் மந்திரத்தை சொன்னால் செல்வ வளம் பல மடங்கு பெருகும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடித்த பசு, ஆடி பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் என கிழமை, திதி, நட்சத்திரம் அனைத்துமே அம்மனுக்கு உரியதாகத்தான் குறிப்பிடுவது வழக்கம். ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடு சிறப்பித்து சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை மட்டுமே பெறும். முருகப்பெருமான் சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக கருதப்படுவதால் தான் இந்த சிறப்பு அவருக்கு. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையில் கிருத்திகை நட்சத்திரமானது இன்றைய நாள் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி, அதாவது நாளை பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரை இருக்கிறது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதிலேயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தின் பொழுது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக கருத வேண்டும் என்பதால் ஜூலை முப்பதாம் தேதியையே நாம் ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். நாளைய தினம் முருக வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்பதுடன் அம்பாளுக்கு உரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட. இதனால் அம்பாள் மற்றும் முருகப்பெருமான் இருவரின் அருளுமே ஆடி கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு கட்டாயம் கிடைத்துவிடும். இந்த ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானுக்கே உரியதான வேல்மாறல் பதிகத்தை எளிமையாக தமிழில் அனைவருமே சொல்ல வேண்டும். இந்த வேல்மாறல் பதிகத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஆடி கிருத்திகையின் சிறப்பை இரண்டு வரிகளில் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும் அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடுபடுவார்கள் என்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று சிவபெருமான் வரமளித்தார். அவர் அளித்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு அந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருக்கிறார்கள். அதுவே அம்பிகைக்கு உரிய ஆடி மாதத்தில் வரும்பொழுது கூடுதலாக சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அனைத்து விதமான செல்வ வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய முருகப்பெருமானின் வேல்மாறல் பதிகத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. முருகப்பெருமான் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களுடன் ஆறாவதாக உள்ள அதோமுகத்தில் உள்ள நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர். அதனால் அவர் சிவனின் அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கி இருப்பதால் அவர் சக்தியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். மலைமேல் இருப்பதால் திருமாலின் அம்சமாகவும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால் விநாயகரின் வடிவமாகவும் விளங்குவதால் தான் முருகப்பெருமானை ஆடி கிருத்திகையில் வணங்கினால் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் பெற முடியும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.